வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோழன் தாடையில விரல கொடுத்து ஆகாயத்துல அப்சரஸ்ங்க நடனம் ஆடிட்டு இருக்க மாதிரி ஆன்னு பாத்துட்டு இருக்காரு. டேய் சோழா சோழா அப்படின்னு சேரன் கூப்பிட, ஐயோ அண்ணே அப்படின்னு இறுக்கமா கட்டி பிடிச்சி அவரை நசுக்கிறவர் அடுத்து டேய் பாண்டி பாண்டி அப்படின்னு அவரை டைட்டா ஹக் பண்ண அவரும் ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே ரெண்டு சுத்து சுத்தி விட்டுட்டு டேய் பல்லவா அப்படின்னு பல்லவனை ஹக் பண்ணி அவரோட கண்ணத்தை கடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயோ ஏன்னு அப்படின்னு பல்லவன் கண்ணத்தை தேய்ச்சிக்கிட்டு இருக்க, டேய் இதெல்லாம் பண்ணாம சொல்ல வந்த விஷயத்த சொல்லுடா அப்படின்னு சொல்ல, சரி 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 சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்னு சோழன் ஆரம்பிக்கிறாரு. இந்த லாஸ்ட் 1 வீக்கா நிலா தூங்காம கூட ராத்திரி பகலா மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்துட்டு இருந்தாலே அது ஞாபகம் இருக்கா உங்களுக்குன்னு கேக்குறாரு. ஆ ஆமா, இன்னைக்கு கூட ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு போச்சு அப்படிங்கிறாரு சேரன். ஆ அதேதான், அப்படி சாமி கிட்ட வச்சு வேண்டிக்கிட்டு எடுத்துட்டு போன லேப்டாப்ப ஆட்டோவிலேயே அவ மிஸ் பண்ணிட்டானே அப்படின்னு சோழன் சொல்ல, ஐயையோன்னு பதறாரு சேரன். அண்ணே அதை எப்படின்னு இவ்வளவு சந்தோஷமா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பல்லவன் அதிர்ச்சியோட கேக்குறாரு. டேய் இருடா, நான் இன்னும் சொல்லியே முடிக்கல அப்படின்னு சோழன் சொல்ல, சொல்லு அப்படின்னு எரிச்சலோட சொல்றாரு பல்லவன். லேப்டாப்பை காணோன்னு தெரிஞ்சதும் நிலா முதல்ல என்ன பண்ணினா தெரியுமா அப்படின்னு சோழன் கேட்க, என்ன பண்ணினாங்கிறாரு பாண்டி. எனக்கு ஃபோன் பண்ணாடா, எனக்கு. சோழன் என் லேப்டாப்பை காணோம், ஆட்டோல மிஸ் பண்ணிட்டேன் சோழன், நீங்க எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமான்னு என்கிட்ட கேட்டாடா அப்படின்னு சோழன் சொல்ல, ரெண்டு பேரும் ஆணு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு நான் உங்களை தான் நம்பி இருக்கேன், எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கெஞ்சி கேட்டாடா. பாவம் நிலா, அந்த மண்டைய ராகவ் வேற அவளை திட்டிருப்பான் போல, என்கிட்ட சொல்லி கதறிட்டா அப்படின்னு சோழன் சொல்ல, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு பாக்குறாரு பாண்டி. பல்லவன் அப்படியே பார்த்துட்டு இருக்க, டேய் நிலா பாவம்டா, நீ என்னடா பண்ண, அந்த லேப்டாப்பை கண்டுபிடிக்க முடிஞ்சுதா அப்படின்னு அவசரமா கேக்குறாரு சேரன். ஆ பின்ன கண்டுபிடிக்காம விடுவேனா, சோழனா கொக்கா அப்படின்னு காலர் தூக்கி விட்டுக்கிறாரு. அப்பதான் சேரன் முகத்திலையும் பல்லவன் முகத்திலையும் கொஞ்சமா சிரிப்பு வர இன்னமுமே திகிலோட பாத்துட்டு இருக்காரு பாண்டி. அதுக்கப்புறம் சோழன் சும்மாவா இருப்பாரு? சாதாரணமாவே ஆடுற சாமிக்கு சலங்கை கட்டி விட்டா மாதிரி அவரு ஏகப்பட்ட பில்டப்பு, சில பல பிட்டுங்க, சில பல ஹைப்புங்கன்னு கொடுத்து விஷயத்தை வர்ணிக்கிறாரு. சேரன் ஆன்னு வாயை திறந்து கேட்டுட்டு இருக்காரு. மூணு பேருக்கு மாத்தி மாத்தி அவர் ஒரு படமே காட்டிட்டு இருக்காரு. சரிடா சரிடா போதும்டா அப்படிங்கிற மாதிரி பாண்டி பார்த்துட்டு இருக்க ஒரு மணி நேரத்துல அந்த ஆட்டோவை கண்டுபிடிச்சு லேப்டாப்பை புடிச்சு கையில கொண்டு போய் கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சோழன் பீத்தி முடிக்க, நல்ல விஷயம் பண்ணடா அப்படின்னு சேரன் பாராட்டுறாரு. தேங்க்ஸ்னு அப்படின்னு வழியிறாரு சோழன். அப்படின்னு பாண்டி தலையாட்ட நிலா அப்படியே ஆடி போயிட்டான்னு. நான் லேப்டாப்போட வருவேன்னு அவ எதிர்பார்க்கவே இல்லை. கொண்டு போய் கொடுத்த உடனே அவ முகத்துல அப்படி ஒரு சிரிப்பு. நீங்க போய் பிரசன்டேஷனை பாருங்கன்னு சொல்லி நான் வந்து வெளியே நின்னுட்டேன் அப்படிங்கிறாரு சோழன். டேய் அதான் லேப்டாப்பை கொண்டு போய் கொடுத்துட்டல, அப்புறம் எதுக்கு போய் வெளியே நின்ன, கிளம்ப வேண்டியது தானே அப்படின்னு பாண்டி கேட்க, டேய் அங்கதான்டா ட்விஸ்டே இருக்கு, நான் மட்டும் வெளியே வந்து நிக்கலன்னா அவ்வளவு பெரிய சம்பவம் என் வாழ்க்கையில நடந்தே இருக்காது அப்படிங்கிறாரு சோழன். பாண்டியன் என்னடாங்கிற மாதிரி பார்க்க, ஆ அப்ப நீ இன்னும் சம்பவத்துக்கே வரலையா? இவ்வளவு நேரம் நீ சொன்ன கதையெல்லாம் அதுக்கான பில்டப்பா? இதுக்கு நான் சுச்சு போயிட்டே வந்திருப்பேனேன்னு ஏன்னு அப்படின்னு பல்லவன் பயங்கர அதிர்ச்சியோட கேட்க, அடிச்சி கதையை கேளுடா அப்படிங்கிறாரு சோழன். சீ போனே, சொல்லு சொல்லு அப்படிங்கிறாரு கடுப்போட. சொல்றேன் சொல்றேன் அப்படிங்கிற சோழன், நான் ஆபீஸ் வாசல்ல நின்னுகிட்டு இருக்கேன். நிலா பிரசன்டேஷனை முடிச்சுட்டு வெளியே ஓடி வந்தா. ஓடி வந்து என்ன பண்ணுனா தெரியுமா அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடா பண்ணாங்க அப்படின்னு பாண்டி சலிப்பா கேக்குறாரு. என்ன இது, வேற யாரோட லேப்டாப்போ என்னோட இது இல்லைன்னு சொன்னாங்களாங்கிறாரு பல்லவன். இந்த அவசரத்திலயும் உனக்கு ஜோக் கேக்குதா? இப்ப பிரசன்டேஷனை முடிச்சுட்டு வந்தான்னு தானே சொன்னேன், சொன்னதை முத கவனிடா அப்படின்னு சோழன் சொல்ல, சரின்னு என்ன தலையாட்டுறாரு பல்லவன். முடிச்சிட்டு வந்து என்ன சொல்லியிருப்பாங்க? தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருப்பாங்கிறாரு பாண்டி. கரெக்ட், ஆனா அவ சாதாரணமா thanks சொல்லல. எப்படி தெரியுமா சொன்னா? அது அது எப்படி சொல்றது, அப்படியே ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சி அப்படின்னு ஒரு பாண்டியனை கட்டி பிடிச்சி நசுக்கிட்டு இருக்க, டேய் டேய் அப்படின்னு தள்ளிவிட, Cholan Cholan thank you Cholan, thank you Cholan, thank you thank you so much அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் போடா அப்படின்னு கஷ்டப்பட்டு பிடிச்சி தள்ளி விடுறாரு பாண்டி. சோழன் சிரிச்சுக்கிட்டே வந்து பின்னாடி நிக்க, டேய் சோழா நிஜமா வாடான்னு கேக்குறாரு சேரன். இவன் மேல சத்தியமானே அப்படின்னு சோழன் பல்லவன் தலைக்கு மேல கைய வைக்க போக, அண்ணே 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 லைஃப் மேட்ருன்னு அப்படின்னு ஒதுங்கிக்கிறாரு பல்லவன். டேய் நம்புடா என்ன, அவ வந்து என்ன கட்டி பிடிச்சா, இதெல்லாம் நடந்துச்சு ஆபீஸுக்கு வெளியே நடு ரோட்ல வச்சு அவ அப்படியே என்ன கட்டி பிடிச்சி நின்னாடா, நம்பு ஒன்னும் ஆகாது அப்படின்னு சோழன் சொல்ல புன்னகையோட பாத்துட்டு இருக்காரு சேரன். அண்ணே இவன் ஓவர் பில்டப் பண்றான், அவங்க கைதான் கொடுத்திருப்பாங்க, இவன் தான் கட்டி பிடிச்சாங்கன்னு சொல்றான், இது கண்டிப்பா உண்மையா இருக்காதுங்கிறாரு பாண்டி. டேய் நம்பிக்கை இல்லைன்னா நிலா வந்த உன்னை கேளுடா, அவளே சொல்லுவா, கதை இத்தோட முடியல, இன்னும் நிறைய நடந்துச்சு அப்படின்னு சோழன் சொல்ல, அப்பாவி சேரன் அதையும் உண்மை நம்பி அப்படியான்னு கேக்குறாரு. அப்படின்னு சோழன் தலையாட்ட, என்னெல்லாம் நடந்ததுடா அப்படின்னு அவர் ஆர்வமா கேக்குறாரு. அண்ணே நீ என்னன்னு இவ்வளவு ஆர்வமா கேக்குற அப்படின்னு பாண்டி அவரை பார்த்து ஒரு மாதிரியா கேட்க, டேய் சோழனும் நிலாவும் சந்தோஷமா இருக்காங்கன்னா அதை நினைச்சு என்னை விட சந்தோஷமா யாராலடா இருக்க முடியும் அப்படின்னு சேரன் புன்னகை மன்னனா சொல்ல, ஐயோ அப்படி சொல்லுன்னு என் செல்ல அண்ணே நீ அப்படின்னு அவரோட கண்ணத்தை பிச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்காரு சோழன். சொல்லுடா அப்புறம் என்ன சொன்னுச்சு அப்படின்னு சேரன் கேட்க, அவ என்ன கட்டி புடிச்சு thanks சொன்னதுக்கு அப்புறம் அவ என்ன சொன்னா தெரியுமா? நீங்க மட்டும் இல்லைன்னா நான் என்ன பண்ணிருப்பேன்னே தெரியல, நீங்க பண்ணின உதவி ரொம்ப பெருசு. ஆக்சுவலி கொஞ்ச நாளாவே உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதை எப்படி சொல்றதுன்னு தெரியாம இருந்தேன், இதை விட ஒரு நல்ல மொமெண்ட் கிடைக்குமான்னு தெரியல, அதான் நான் இப்பவே சொல்றேன்னு இப்பவே சொல்றேன்னு அப்படின்னு ஏகப்பட்ட வெக்கத்தோட மயிலு மாதிரி விரலால விரல கிள்ளிக்கிட்டு ரெண்டு எட்டு முன்னாடி போறவரு கைய ரெண்டையும் விரிச்சு சீலிங்க பாத்துக்கிட்டு I love you Cholan, I love you Cholan, I love you Cholan, I love you Cholan அப்படின்னு மலை மேல நின்னுட்டு கத்துறதா நினைச்சிட்டு சோழன் கத்த, வீடு எப்படியும் விரிசல் விட போறது உறுதிதான் அப்படின்னு சொன்னானே, எனக்கு எப்படி இருந்ததுன்னு தெரியுமானே அப்படின்னு சோழன் சொல்ல, நிஜமாவாடா அப்படின்னு ஆசையா கேக்குறாரு சேரன். ஆமாண்ணே, love you love you love you love யூன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க, டேய் இவன் ஓவரா கதை ஓட்டிட்டு இருக்கான்டா, ஒண்ணு கூட உண்மையா இருக்காதுடா, நீ பேசாம சுச்சு போயிட்டு வந்திருக்கலாம், இவன் சொல்ற பொய்யில அப்படியே அதை அடைச்சிருந்தாலும் அடைச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாண்டி பல்லவனை பாக்குறாரு. ஆமாண்ணே அப்படின்னு பல்லவனை ஆமோதிப்பா தலையாட்ட, ஐயோ உருட்டுறானே உருட்டுறானேன்னு பாக்குறாரு பாண்டி. சோழன் நெஞ்சில கைய வச்சுட்டு சந்தோஷப்பட சேரன் அதை விட அதிகமா நெஞ்சில கை வச்சு சந்தோஷப்படுறாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்டா சோழா அப்படின்னு அவர் விட்ட கதையெல்லாம் நம்பிட்டு அந்த அப்பாவி சேரன் சொல்ல, அண்ணே அப்படியே அவ அந்த I love you கூட என்ன கட்டி புடிச்சிட்டு தானே சொன்னா, இப்ப நினைச்சா கூட என் உடம்புல அப்படியே சிலுக்குது பாரு பாரு அப்படின்னு கையை நீட்டுறாரு. அதுக்கப்புறம் அவளுக்கு என்னை விட்டு போக மனசே இல்ல அப்படின்னு சோழன் அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்க ஆணு வாயை பொளந்து கேட்டுட்டு இருக்காரு சேரன். என்ன மாதிரி ஒரு ஆள் அவளுக்கு ஹஸ்பண்டா கிடைக்க அவ கொடுத்து வச்சிருக்கணும், இனிமே என்ன ஆனாலும் உங்களை விட்டு போக மாட்டேன்னு என்னென்னமோ சொன்னானு, ஒரு மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆயிட்டானு அப்படின்னு இவரு அடுக்கடுக்கா அள்ளி தெளிச்சுக்கிட்டு போக, ஐயோ இவன் புழுகுக்கு ஒரு எல்லையே இல்லையான்னு நாம மட்டும் இல்ல பாண்டியன் தான் பாக்குறாரு. எனக்கே ஒரு மாதிரி ஜாலி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, ஏண்டா அந்த பொண்ணு எமோஷன் ஆகி பேசுச்சுன்னு சொல்லுற, நீ ஜாலியா இருக்கேன்னு சொல்ற அப்படின்னு சேரன் கேக்குறாரு. அண்ணே என்னைய நினைச்சு நிலா எமோஷனல் ஆனா எனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்க, ஏதோ பெருசா புரிஞ்ச மாதிரி ஓ ஓ ஓ அப்படின்னு தலையாட்டுறாரு சேரன். உங்ககிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணணும்னு தான் உங்களை எல்லாரையும் உடனே வர சொன்னேங்கிறாரு சோழன். ஏய் நிஜமாதான் சொல்றியா அப்படின்னு பாண்டி கேட்க, சத்தியமா இருக்காதுன்னு அப்படிங்கிற மாதிரி பல்லவன் பாக்குறாரு. ஏய் நிஜம்தான்டா, இதுல நான் ஏன்டா பொய் சொல்ல போறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடா இவன் நிஜம் மாதிரியே சொல்றான், நம்பலாமா வேணாமா அப்படின்னு பாண்டி பார்க்க, நம்பிடுவோம் அவ்வளவுதானே, அண்ணி உன்னை லவ் பண்றாங்க, இனிமே வீட்டை விட்டு போகணும்ல அண்ணி யோசிக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு பல்லவன் கேட்க, சோழன் அவர் ஒரு முறை முறைச்சிட்டு, உனக்கு உன் கவலை இல்ல அப்படின்னு கேக்குறாரு. இல்லண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் சோழா எனக்கு கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படிங்கிறாரு சேரன். நீ சந்தோஷப்படுவேன்னு எனக்கு தெரியும்னு, அதனாலதான் முதல்ல உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், உன் தம்பி வாழ்க்கையில வசந்தம் வந்துருச்சுன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, வசந்தியா அது யாரா அப்படின்னு குறுகுறுன்னு பாக்குறாரு பாண்டி. டேய் இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் வசந்தி வானதின்னுட்டு, வசந்தம்டா வசந்தம் அப்படிங்கிறாரு சோழன். அப்படின்னா அப்படின்னு பாண்டி கேட்க, யாருக்கு தெரியும், எனக்கும் தெரியாது, எல்லாரும் சொல்றாங்களேன்னு நானும் சொன்னேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அவங்க வாழ்ந்த வளர்ந்த சூழ்நிலை நம்மளுக்கு அப்பட்டமா புரியுது, சரி சரி இருக்கட்டும்ங்கிற மாதிரி பாண்டி தலையாட்ட, டேய் சும்மா நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காதடா, நானே ஒரு லவ் மூட்ல டிராவல் ஆயிட்டு இருக்கேன், சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற சோழன் கையை தலைக்கு பின்னாடி கட்டிட்டு கனவுலகத்துக்கு போயிடுறாரு. பாண்டியன் பல்லவனும் சோழனையும் முறைச்சிட்டு இருக்க, ஆமா நீ சுச்சு போகணும்னு சொன்னியே போல அப்படின்னு சோழன் கேட்க, மறந்துட்டேன்னா போயிட்டு வரேன் அப்படின்னு அவர் கிளம்ப, போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு அடுத்த பக்கம் வானத்தை பாக்குறாரு சோழன். ஓகேடா ஓகேடா கொளுத்து நீ கொண்டாடுங்கிற மாதிரி பாண்டி பார்க்க சேரன் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சாமியெல்லாம் கும்பிடுறாரு. இங்க ஆபீஸ்ல நிலா திவ்யா முருகன் வேலை பார்த்துட்டு இருக்க, டேய் சீக்கிரம் முடிடா எவ்வளோ நேரம் அப்படின்னு முருகன் யார்கிட்டயோ சொல்லிட்டு இருக்காரு. அப்போ உள்ளர வர ராகவ், அந்த ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலா எழுந்து நிக்கிறாங்க. ஐயோ ஏன் உட்காருங்கிறாரு ராகவ். பரவாயில்ல ராகவ் அப்படின்னு நிலா சொல்ல, சாரி நிலா, ஆக்சுவலி ஒரு டென்ஷன்ல நான் என்ன பண்றதுன்னே தெரியாம சாரி, அதுதான் ரொம்ப திட்டிட்டேன் சாரிங்கிறாரு ராகவ். It's okay Raghav அப்படின்னு நிலா சொல்ல, இல்ல நிலா, ஆக்சுவலா சொல்ல போனா நான் இதுக்கு முன்னாடி இப்படி டென்ஷன் ஆனதே இல்ல, யாரையுமே இப்படி திட்டினதே இல்ல, வெரி சாரி நிலாங்கிறாரு ராகவ். எனக்கு புரியுது ராகவ், கிளையண்ட் வரும்போது அவங்களுக்கு காட்டுறதுக்கு நம்ம கிட்ட ஒரு மெட்டீரியல் கூட இல்லைன்னா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். முழுக்க முழுக்க இதுக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிள், நீங்க கில்ட்டியா ஃபீல் பண்ணாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு நிலா சொல்ல ராகவ் என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. திவ்யா ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாங்க. நான் இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும், கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டேங்கிறாங்க நிலா. ஐயோ it's okay நிலா, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நாம எதிர்பார்த்து வருதா என்ன, பட் அந்த பிரசன்டேஷனை you did really well அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுறாரு ராகவ். தேங்க்யூங்கிறாங்க நிலா. எஃபர்ட்லெஸ்ஸா இருந்த உங்க பிரசன்டேஷன் இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கிளையண்ட்டும் ஒரு கரெக்ஷன் சொல்லாம அப்படியே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? ஒரே நிமிஷம் அப்படிங்கிற ராகவ், கைஸ் ஒரு நிமிஷம் எல்லாரும் இங்க வாங்க, நிலாவுக்கு ஒரு பிக் ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்ல ராகவ் உள்பட எல்லாருமே கிளாப் பண்றாங்க. முருகன் முகத்துல கூட எந்த ஜெலசும் இல்ல, அவரும் சந்தோஷமா கிளாப் பண்றாரு. Thank you guys, thank you thank you கைஸ்ங்கிறாங்க நிலா. அப்புறம் இந்த சக்சஸ் செலிப்ரேட் பண்ண நாம எல்லாருமே இன்னைக்கு டின்னருக்கு போறோங்கிறாரு ராகவ். ஹே சூப்பர் சூப்பர் அப்படின்னு எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க. என்ன டின்னர்னதும் சத்தம் அதிகமா வருது அப்படின்னு ராகவ் கேட்க எல்லாரும் சிரிப்போட பாக்குறாங்க. நிலா அமைதியா நிக்கிறாங்க. சரி ஓகே, அப்ப இன்னைக்கு எல்லாரும் இங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு நிலாவை பாக்குறாரு. டின்னர் முடிச்சுட்டு எல்லாரும் அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்கு டிஸ்போஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் சரின்னு சொல்றாங்க. ராகவ் அப்படின்னு நிலா கூப்பிட, சொல்லுங்க நிலான்னு திரும்புறாரு அவரு. டின்னர் பிளானை இன்னொரு நாள் வச்சுக்கலாமாங்கிறாங்க நிலா. ஏன் என்னாச்சுன்னு படபடப்பா கேக்குறாரு அவரு. இல்ல நான் வரல, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்களேங்கிறாங்க நிலா. ஐயோ what is this நிலா, செலிப்ரேஷனே உங்களுக்காக தான், நீங்க வரலன்னு சொன்னா எப்படிங்கிறாரு ராகவ். இல்ல ராகவ், நான் வீட்டுக்கு போலான்னு பாக்குறேன் அப்படின்னு நிலா சொல்ல அவரோட வாய்ஸ் மொத்தமா இறங்கிடுது.
ரொம்பவே பரிதாபமா ஏன் நிலான்னு கேக்குறாரு. உங்களோட சக்சஸ் செலிப்ரேட் பண்றதுக்கு தானே டின்னருக்கே போலான்னு சொன்னேன், நீங்க வரலன்னு சொன்னா எப்படிங்க அப்படின்னு ராகவ் கேட்க எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு இல்ல இல்ல ராகவ், பிரசன்டேஷன் ஒழுங்கா போகணும்னு நான் 2-3 நாளா ஒழுங்கா தூங்கவே இல்லை, எனக்கும் கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதான் சீக்கிரமா கிளம்பலாமேன்னு பார்த்தேங்கிறாங்க நிலா. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி மொமெண்ட்ஸ் எல்லாம் விட்டா திரும்ப வராது. செலிப்ரேட் பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் அப்பவே செலிப்ரேட் பண்ணாதான் நல்லா இருக்கும். ப்ளீஸ் இப்ப நீங்க வேணாம்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே அப்செட் ஆயிடுவாங்க. இல்ல கைஸ் டிசப்பாயிண்ட் ஆவீங்க தானே அப்படின்னு கேட்க ஆமா கண்டிப்பா டிசப்பாயின்மெண்ட் ஆகும் அப்படிங்கிறாரு முருகன் மொத ஆளா. நிலா வாங்க நிலா போயிட்டு வரலாம். எஸ் சொல்லுங்க நிலா, வாங்க நிலா, நிலா சொல்லுங்க, ஓகே சொல்லுங்க அப்படின்னு அங்க இருக்க எல்லா ஸ்டாஃபும் சொல்றாங்க. நிலா ஓகே சொல்லு, எல்லாரும் கேக்குறாங்கல்ல, நீ வரலன்னா எல்லாரும் அப்செட் ஆயிருவாங்கங்கிறாங்க திவ்யா. ப்ளீஸ் நிலான்னு ராகவும் சொல்ல ப்ளீஸ் நிலாங்கிறாங்க இன்னொருத்தவங்களும். ப்ளீஸ் நிலா வாங்க போலாம், ப்ளீஸ் ப்ளீஸ் நிலா அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்க ஓகே ஓகே போலாங்கிறாங்க நிலா. ராகவ் சந்தோஷமா சிரிக்க எல்லாரும் சந்தோஷமா ஹேன்னு கிளாப் பண்றாங்க. ஓகே போலான்னு ராகவ் சொல்ல, ராகவ் எங்களுக்கும் கார்ல இடம் இருக்குல்லன்னு திவ்யா கேக்குறாங்க. இருக்கு, நிலா முன்னாடி உட்காந்துக்குவாங்க, நீங்களாம் பின்னாடி உட்காந்துக்கங்க, எல்லாரும் சீக்கிரமா வாங்கன்னு சொல்ல எல்லாரும் ஓகேன்னு தலையாட்டுறாங்க. சொல்லிட்டு ராகவ் அந்த பக்கம் போக, நீ தான் முன்னாடி உட்காரணும்னு ராகவ் இப்பவே உனக்கு இடம் போட்டு வைக்கிறாரு அப்படின்னு திவ்யா கேட்க நிலா முறைக்கிறாங்க. முறைக்காத, சரி சரி வா போலாம் அப்படின்னு திவ்யா சொல்ல ஆபீஸே சந்தோஷமா கிளம்புறாங்க. எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க வானிலான்னு மத்தவங்க அவசரமா கிளம்புறாங்க. எல்லாரும் ஹோட்டலுக்கு வந்து ஒரு பெரிய ஹால்ல இருக்க டேபிள சுத்தி உட்காந்து பேன்க்வெட்டுக்கு ரெடி ஆகுறாங்க. கைஸ் யாருக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி சந்தோஷமா சாப்பிடுங்கன்னு ராகவ் சொல்ல, சார் சாப்பிட்டு முடிச்சதும் ஷேரிங்னு சொல்லிட மாட்டீங்களே அப்படின்னு ஒரு ஸ்டாஃப் கேக்குறாரு. அப்படிலாம் சொல்ல மாட்டேன், this is my treat, என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணுங்க, ஷேரிங்லாம் கிடையாதுங்கிறாரு அவரு. யாருன்னு கூப்பிடு சார் அப்படின்னு 2-3 பேர் வர்றாங்க. மெனு சார் அப்படின்னு கார்டை நீட்ட தேங்க்யூன்னு வாங்குறவரு, நிலா உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுங்கன்னு மெனு கார்டை கொடுக்குறாரு. இல்ல ராகவ் எனக்கு ஃப்ரைட் ரைஸ் மட்டும் போதுங்கிறாங்க நிலா. ஃப்ரைட் ரைஸ் போதுமா அப்படின்னு ராகவ் கேட்க, போதுங்கிறாங்க அவங்க. சரி மெயின் கோர்ஸ் சொல்லிட்டீங்க, ஸ்டார்டர்ஸ் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு ராகவ் சொல்ல, ஸ்டார்டர்ஸ் எப்படியும் நீங்களாம் ஆர்டர் பண்ணுவீங்கல்ல, அதுலயே நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க நிலா. ஓகே அப்படின்னு ராகவ் சொல்ல எல்லாரும் அவங்கவுங்க பேசிட்டு ஆர்டர் பண்றாங்க. ஆர்டர்லாம் முடிச்சோன்னு நிலா நான் உங்களுக்கும் சேர்த்து தான் ஆர்டர் பண்ணிருக்கேங்கிறாரு ராகவ். நான் தான் ஆர்டர் பண்ணிட்டேனேங்கிறாங்க நிலா. என்னது வெறும் ஃப்ரைட் ரைஸா, அதை மட்டும் எப்படி சாப்பிடுவீங்க? 2-3 ஸ்டார்டர்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சாப்பிடுங்க அப்படின்னு ராகவ் சொல்ல, பயங்கரமான அக்கறை போலையே உன் மேல அப்படின்னு திவ்யா முணுமுணுக்க, சுமாரு அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க நிலா. நாங்கெல்லாம் என்ன ஆர்டர் பண்ணோன்னு கூட அவருக்கு தெரியாது, ஆனா உனக்கு இது போதுமா, இது எப்படி பத்தும் அப்படின்னு உடனே கேக்குறாரே அப்படின்னு திவ்யா சொல்ல, இதையே நோட் பண்ணாம வேற ஏதாவது பேசுங்கிறாங்க நிலா. சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு திவ்யா திரும்ப வெயிட்டர்ஸ் கொண்டு வந்து டிஷ்ஷஸ் எல்லாம் டேபிள்ல அடுக்குறாங்க. டேபிள் ஃபுல்லா அவர் அடுக்கிட்டு போக நிலா ஃப்ரைட் ரைஸ் பவுல் எடுக்க, ஏ இருங்க இருங்க நான் சர்வ் பண்றேங்கிறாரு ராகவ். இல்ல பரவாயில்ல நான் போட்டுக்கிறேன்னு நிலா ஸ்பூன் எடுக்க போக, இருங்க அப்படின்னு வாங்கி ராகவ் சர்வ் பண்றாரு நிலாவுக்கு. போதும் போதும்னு நிலா சொல்ல, போதுமா ஓகே அப்படிங்கிற ராகவ் பவுல வச்சுட்டு ஸ்டார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதையும் வைக்கிறாரு. போதும் போதும் நிலா சொல்ல, ஷியோர் ரொம்ப கம்மியா சாப்பிட்றீங்க அப்படின்னு உட்கார்றாரு. ஏன் ராகவ் எங்களுக்கெல்லாம் சர்வ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு திவ்யா கேட்ட, ஷியோர் ஒய் not, இந்தா அப்படின்னு ஃப்ரைட் ரைஸ் பவுல் எடுத்து நீட்டுறாரு. திவ்யா கொஞ்சம் கூட கூச்சம்லாம் படாம குடுன்னு வாங்கிக்கிறாங்க. அடுத்து ஸ்டார்டர்ஸ் எடுத்து நீட்ட அதையும் வாங்கி வச்சுக்கிறாங்க. பார்த்துக்கோமா, எங்களுக்கெல்லாம் அவர் சர்வ் பண்ணல, உனக்கு தான் சர்வ் பண்ணியிருக்காரு அப்படின்னு திவ்யா நிலா பக்கம் சாஞ்சு சொல்ல, ஏய் நீ வேற சும்மா இரு அப்படிங்கிறாங்க நிலா. ஒன் மோர் திங், பன்னீரும் சிக்கனும் புரோட்டீன் இல்ல, அதனாலதான் ஆர்டர் பண்ணேன், சாப்பிடுங்க அப்படின்னு ராகவ் சொல்ல, திவ்யா மெதுவா நிலா பக்கம் சாஞ்சி விட்டா ஊட்டி விட்டுடுவாரு போலயே அப்படின்னு சொல்ல, சும்மா இரு திவ்யா அப்படின்னு சிடுசிடுக்கிறாங்க நிலா. நான் சும்மா தான் இருக்கேன், ஆனா அவர் சும்மா இருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி திவ்யா ஒரு பார்வை பார்த்துட்டு சாப்பிடுறாங்க. அவரு தட்டை பார்த்து சாப்பிடுறதை விட உன் தட்டை பார்த்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு திவ்யா சொல்ல நிலா முறைக்கிறாங்க. வேணும்னா நீயே பாரு அப்படின்னு திவ்யா சொல்ல நிலா மெதுவா ராகவையும் ராகவ் தட்டையும் பாக்குறாங்க. அவரு நிலாவையும் நிலாவோட தட்டையும் பார்த்துட்டு தான் சாப்பிடுறாரு. சாப்பிடுங்கன்னு சொல்ல நிலா சாப்பிடுறாங்க. நிலாவுக்கு லைட்டா பொறையேற டம்ளர் எடுக்கிறாங்க தண்ணி குடிக்க. ராகவ் உடனே என்னாச்சு அப்படிங்கிறவரு, ஓ ஒரு நிமிஷம் பெரர் அப்படின்னு கூப்பிட சார்னு வர்றாரு. ஹாட் வாட்டர் கொண்டு வாங்கன்னு சொல்ல ஷியோர் சார்னு போறாரு அவரு. என்னடா நடக்குதுங்க, இவங்க நம்மளை கூட்டிட்டே வந்திருக்க வேணாம், நிலாவை மட்டும் ராகவ் கூட்டிட்டு வந்திருந்தாலே ஓகே தான், அந்த அளவுக்கு வழிஞ்சிட்டு இருக்காருன்னு திவ்யா பாக்குறாங்க. காரமா இருக்கோ அப்படின்னு அவர் நிலா கிட்ட கேட்டுட்டு இருக்க, சார் ஹாட் வாட்டர்னு கொண்டு வர்றாரு பேரர். ஒரு நிமிஷம்னு சொல்றவரு கிளாஸ் எடுத்து வைக்கிறாரு. அவரு கெட்டில இருக்க தண்ணிய கிளாஸ்ல ஊத்த நிலா எடுக்க போறாங்க. ஒரு நிமிஷம் அப்படிங்கிறவரு அதோட சூடை செக் பண்ணிட்டு இப்ப குடிங்கன்னு நீட்டுறாரு. ஆக்சுவலி சாப்பிடும்போது தண்ணி குடிக்க கூடாது, அப்படியே குடிச்சாலும் ஹாட் வாட்டர் குடிங்க அப்படின்னு ராகவ் படு அக்கறையா சொல்ல, தேங்க்யூங்கிறாங்க நிலா. நிலா பக்கமா திரும்பி நிலா இப்ப பாரு அப்படிங்கிற திவ்யா, ராகவ் அந்த ஸ்டார்டர்ஸ் இங்க வருமானு கேக்குறாங்க. யா ஷியோர் ஷியோருங்கிறவரு உங்களுக்கு போதுமா அப்படின்னு நிலா கிட்ட கேட்க போதும் போதுங்கிறாங்க. இந்தா அப்படின்னு திவ்யாட்ட நீட்ட நிலா ஒரு மாதிரியா பாக்குறாங்க. குடு குடு, அதை பத்தியெல்லாம் நான் எந்த கவலையும் பட மாட்டேன் குடுன்னு வாங்கி வச்சுக்கிறாங்க திவ்யா. உனக்கு மிஞ்சினதுதான் எங்களுக்கு நிலா அப்படின்னு திவ்யா சிரிச்சுட்டே சொல்ல, அமைதியா இருடி அப்படின்னு நிலா அந்த ஃப்ரைட் ரைஸ கொத்து பரோட்டா போட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்கிட்டு இருக்க, அப்புறம் நிலா உங்க ஊர் எதுன்னு சொன்னீங்க அப்படின்னு ராகவ் கேட்க திருவண்ணாமலைங்கிறாங்க நிலா. ஓ இங்க இருந்து ஒரு 3 hours தான் டிரைவ் இல்ல அப்படின்னு கேட்க ஆமாங்கிறாங்க அவங்க. நீ போகணும்னா சொல்லு, நானே உன்னை டிராப் பண்றேன் அப்படின்னு ராகவ் சொல்ல எல்லாருமே சாப்பிடுறத விட்டுட்டு அப்படியே ராகவையும் நிலாவையும் பாக்குறாங்க. நிலாவுக்கு ஒரு மாதிரியா இருக்க திவ்யாவும் அப்படியே ஆன்னு பாக்குறாங்க. அவங்கள பாக்குறத அவங்களும் பாக்குறாங்க. ராகவ் எல்லாரும் அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு ஒரு பார்வை இப்படி பாக்குறாரு நிலாவை. ஓ சாரி, ஒரு ஃப்ளோல நீ வா போன்னு பேசிட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்ல, நீங்க சொல்லலாங்க சார், தப்பு இல்லைங்கிறாங்க ஒரு பொண்ணு. நிலாவே பெர்மிஷன் கொடுத்த மாதிரி ஈன்னு சிரிக்கிறாரு ராகவ். மத்த எல்லாருமே ஒரு மாதிரி நமட்டு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்க நிலா கடுப்பாகிட்டு இருக்க திவ்யா சங்கடமா பாக்குறாங்க. மொத்த ஆபீஸுக்கும் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு திவ்யா கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா இருன்னு மோத்த காட்டுறாங்க நிலா. ராகவ் நிலா கிட்ட பயங்கரமா வழிஞ்சிட்டு பேசிட்டு இருக்க, நிலா என்னடா இதுங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டிஷ்யூ எடுத்து கொடுக்கறாரு, ஃபோர்க் எடுத்து கொடுக்கறாரு, ஸ்பூன் எடுத்து கொடுக்கறாரு, கிளாஸா நகர்த்தி வைக்கிறாரு. பாவம் அவர் ரொம்ப கேரிங்கா பார்த்து பார்த்து செய்யறாரு. ஆனா நிலாவுக்கு தான் ரொம்ப அன்னீசியா இருக்கு. பிளேட்ல அப்படியே சாப்பாடு இருக்க ஸ்பூனை வச்சு கிளறிக்கிட்டே இருக்காங்க. சோழனை கூப்பிடுவோமா அப்படின்னு யோசிக்கிறவங்க ஸ்பூனை வச்சுட்டு எழுந்திருக்க போறாங்க. வேற வேற ஏதாவது வேணுமான்னு ராகவ் அவசரமா கேக்குறாரு. எக்ஸ்கியூஸ் மீ ராகவ் அப்படிங்கிற நிலா மொபைல் எடுத்துட்டு அந்த பக்கம் போக அவருக்கு முகம் சப்புன்னு ஆயிடுது. கொஞ்சம் தள்ளி வர்ற நிலா வாய்ஸ் நோட் அனுப்புறாங்க. சோழன், நான் ஸ்டாஃப் கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்தேன், நீங்க வந்து என்னை இங்க இருந்து கூட்டிட்டு போக முடியுமா? நான் உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்றேன் அப்படின்னு வாய்ஸ் நோட் அனுப்பிட்டு லொகேஷன் ஷேர் பண்றாங்க. சோழன் ஒரு இடத்துல நின்னு டீ குடிச்சிட்டு இருக்காரு. ஒரு டீயை போட்டாதான் நல்லாவே இருக்கு அப்படின்னு அவர் டீயை குடிச்சிட்டு இருக்க அங்க இருக்க மொபைல் டொங்குங்குது. எடுத்து பார்த்துட்டு அட நிலாங்கிறாரு. அவரு வாய்ஸ் நோட்டை ஓபன் பண்ண, சோழன், நான் ஸ்டாஃப்ஸ் கூட ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்தேன், என்னை இங்க வந்து கூட்டிட்டு போக முடியுமா? நான் உங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்றேன் அப்படின்ற நிலாவோட வாய்ஸ் மெசேஜ் கேட்டுட்டு ஆ ஓகே ஓகே அப்படின்னு மெசேஜ் போடுறவரு அது வரலாம் துளி துளியா குடிச்சிட்டு இருந்த டீயை மொத்தமா ஒரே முடக்கா ஊத்திடுறாரு வாயில. எவ்வளவு ஆச்சுன்னு கடைக்காரங்கிட்ட கேட்க 12 ரூபா தம்பிங்கிறாங்க அவங்க. ஆ பே பண்ணிட்டேன் அப்படின்னு ஜிபே பண்ணிட்டு காருக்கு துள்ளி குடிச்சு ஓடுறாரு. நிலா மறுபடியும் சாப்பிட வந்து உட்காரு. நிலா என்ன எல்லாம் ஓகேவா அப்படின்றாரு ராகவ். ஆ அப்படின்னு நிலா தலையாட்டிட்டு ஸ்பூனை விரல் எடுக்க, பாஸ் அவங்க ரெஸ்டாரண்ட் தான் போனாங்க, அதுக்கே இப்படி பதறீங்க அப்படின்னு ராகவ கலாய்க்கிற திவ்யா, நிலா நான் ஓகேன்னு நீங்க சொல்லிடுங்க, இல்ல நான் ராகவ் சாருக்கு தாங்காதுங்கிறாங்க திவ்யா. ஏய் சும்மா இரு திவ்யா அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க ராகவ் ஒரு எதிர்பார்ப்போட பாத்துக்கிட்டு இருக்க எல்லாரும் லைட்டா கலாட்டா பண்ற மாதிரி சிரிக்கிறாங்க. ஓகே சாப்பிடுங்க அப்படின்னு ராகவும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அவர் நிலாவை பார்த்து அப்பட்டமா வழிஞ்சிட்டு இருக்க நிலா போர்க்கையும் ஸ்பூனையும் வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. சோழன் ஒரு இடத்துல காரை கொண்டு வந்து நிறுத்திட்டு எங்கன்னு தெரியலையேன்னு இப்படி அப்படி பாக்குறாரு. சரி எதுக்கும் போன் அடிச்சு பாப்போம் அப்படின்னு அவர் ரிங் பண்ண பிளேட்ல அல்வா கிண்டிட்டு இருக்க நிலாவோட மொபைல் ரிங் ஆகுது. உடனே போன் எடுத்து ஹலோங்கிறாங்க. ஏங்க நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு வெளியே தாங்க வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க வெயிட் பண்ணுங்க இதோ வர்றேங்கிறாங்க நிலா. சரிங்கன்னு போனை வைக்கிறாரு சோழன். ராகவ் ஒருத்தங்கிட்ட அதை மட்டும் போட்டுக்கோன்னு சொல்லிட்டு இருக்க ராகவ் நான் அப்படியே கிளம்பவான்னு கேக்குறாங்க நிலா. கிளம்பவாவா? ஏங்க இந்த ட்ரீட்டே உங்களுக்காக தாங்க, இன்னும் யாரும் முழுசா சாப்பிட்டு கூட முடிக்கல, அதுக்குள்ள போறேங்கிறீங்க அப்படின்னு பரபரப்பா கேக்குறாரு. நிலா என்ன சொல்றதுன்னு பாத்துட்டு இருக்காங்க. நாளைய ப்ரோமோல நிலா இறங்கி வந்துடுறாங்க. கூடவே ராகவும் வர்றாரு. சோழன் கிட்ட வந்து போலாமாங்கன்னு நிலா கேட்க, ஆ போலாங்க பாத்து அப்படின்னு அவரு ஃப்ரண்ட் டோரை ஓபன் பண்ணி விட நிலா உள்ளர போய் உட்கார்றாங்க. சோழன் டிரைவிங் சீட்டுக்கு போக ஹலோ அப்படின்னு ராகவ் சோழனோட கையை பிடிக்க அவர் அப்படியே மெதுவா திரும்புறாரு. நிலாவை பார்த்து கூட்டிட்டு போங்க, அவ நான் பாக்குற பொண்ணு அப்படின்னு ராகவ் சொல்ல சோழன் ஆன்னு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. புரியலையா? அவ ஏன் ஆளுன்னு சொன்னேன் அப்படின்னு ராகவ் அசால்ட்டா சொல்ல அதிர்ச்சியும் கோவமா பாக்குறாரு சோழன். சும்மாவே ஆடுவாரு சோழன். இப்ப நிலா வேற ஒரு கட்டி பிடிச்செல்லாம் thanks சொல்லியிருக்காங்க. அடுத்து ராகவ் என்ன கதி ஆக போறாரோ தெரியல. நாளைய எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.